ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. பாருங்கள், ஒரு ரெண்டு வாரம் கழித்து நான் இன்றைக்கி தான் மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். பார்க்க அப்படியே பசுமையாக இருக்குது. நான் ரொம்ப பயந்துகிட்டே வந்தேன், செடி எப்படியெல்லாம் இருக்குமோ, நம்ம என்ன பக்கத்தில் தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தேன், இருந்தாலும் ஒரு பயம், பாதி செடி போன வாட்டி கருகி போச்சே, இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் இருக்கும்னு. ஆனால் பார்த்தா சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து நல்லா பூ பூத்துருக்கு. இது பாருங்க, ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குதுன்னு. மார்னிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு மாடி தோட்டத்தை பார்க்குறதே அது ஒரு தனி சுகம். ஏன்னா அப்படி மேலே வந்தோன்னாக்கா பச்சை பசேர்னு அந்த குயில் சத்தம், அந்த ஜில்னஸ்ஸு, அந்த பச் அந்த ஒரு பசுமையான அந்த சூழல், அதை பார்க்கும்போது என்னதான் மனக்கவலை இருந்தால் கூட அப்படியே சுத்தமாக அந்த நொடி வந்து யோசிக்க எதையுமே யோசிக்க தோணாது. நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாடி தோட்டம் வச்சதுக்கப்புறம் வந்து தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலே வந்தது. எந்த ஒரு மாத்திரையாலையும் எந்த ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட இந்த மன அமைதி கிடைக்கவே கிடைக்காது. இதில் வந்து என்னென்னா நமக்கு டபுள் பெனிஃபிட்டு. உடம்புக்கும் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணவே தேவை கிடையாது. நம்ம இதில் ஒர்க் பண்ணாவே போதும், அதுவே வந்து பெரிய எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி தான். ரெண்டாவது என்னன்னாக்கா, நமக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்கும் லைஃப்பில். எல்லாருக்குமே வந்து சில சில கஷ்டம், சில அடிகள்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருப்போம். அதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து மனசுக்குள்ளே ஒரு முள் மாதிரி அப்படியே தச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டம்லாம் வந்து நீங்கள் மாடி தோட்டம் வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து அதெல்லாம் அப்படியே மறைஞ்சு காணாமலே போயிடும். நமக்கு அதை திங்க் பண்ணுறதுக்கே நமக்கே வந்து டைமே பத்தாது. ஏன்னா அதை ப அதை விதைய போடுவோமா, இதில் பூ வந்திருக்கு, இந்த காயை பறிப்போம், அந்த ஒரு ஹாப்பி, அதாவது அனுபவித்து பார்த்தா தான் அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வாய் வார்த்தையாக சொன்னாலும் அதெல்லாம் புரியாது. கண்டிப்பாக வந்து மாடித்தோட்டம் எல்லாருமே வைக்கணும். உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடைக்கல, நல்ல ஒரு உறவுகள் உங்களுக்கு மனசு விட்டு பேசுகிறதுக்கு கிடைக்கல, அப்புறம் வந்து நம் உங்களால் வெளியிலையே போக முடியல, ஒரு ஜாலியாக ஒரு லைஃப் வந்து லீட் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து மாடித்தோட்டம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க, ஹாப்பினஸ்ஸு, வெளியில் போகாமலே எல்லாமே நம்ம மாடி தோட்டத்துலேயே சூப்பராக கிடச்சிரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன கஷ்டம் அதிகமாக இருக்கும். யார்கிட்டயும் நம்மளோட கஷ்டத்தை ஷேர் பண்ணுனா நம்ம முன்னாடி பேசுவாங்க, அப்படி ஆறுதல் பண்ணுற மாதிரி. நானே நிறைய டைம் வந்து ஒருத்தங்க என்னோடய கஷ்டத்தை வந்து ஒருத்தங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை வந்து ஒருத்தங்க கேட்டுட்டு இருந்தாங்க. டக்குன்னு நான் திரும்பி பார்க்குறேன், எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட வந்து சும்மா சும்மா அப்படின்ட்டு கை காமிச்சு அப்படியே அப்படி ஒரு மாதிரி ஜாடை காமிச்சாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அதுக்கப்புறம் வந்து யார்கிட்டேயும் ச்சே இதெல்லாம் போய் நம்ம ஏன் பேசணும், இவங்கக்கிட்டலாம் நம்ம சொல்கிறனால நம்மளை ரொம்ப சீப்பாக எடுத்துக்கிறாங்களே அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் யார்கிட்டேயும் என்னோடய கஷ்டத்தை சொல்லக்கூடாது, நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட சொல்லவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு. ஏன்னா நம்ம நம்ம சுப்பே நம்ம இருக்கும்போதே நம்ம கஷ்டத்தை சொல்லும்போதே நம்ம நம்மளை வந்து ஒரு கேலி பண்ணுறாங்க, ஒரு மாதிரி வந்து சும்மா அப்படின்ட்டு சொல்லும்போது நம்ம மன வலிமையோடு மன வலியோடு சொல்கிறோம். அதை வந்து அவங்க இன்சல்ட் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்கும். அதனால் எனக்கு அந்த மாதிரி உறவுகள்லாம் வே நமக்கு எதுக்கு, என்னென்னா என்ன, ஓகே நமக்கு வந்து இதுதான் ஹாப்பினஸ், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்து என்னன்னாக்கா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விட்டுட்டு போயிடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக அது மாதிரிலாம் விட்டுட்டுலாம் போக மாட்டேன். ஏன்னா இதையுமே பார்த்திங்கன்னா நான் குழந்தைய எப்படி வந்து நேசிக்கிறேனோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு செடியுமே பார்த்து பார்த்து வளர்த்திட்டுருக்கிறேன். அது வந்து கார்டனை கார்டன் வச்சுருக்கிறவங்களுக்கும் கார்டனை உண்மையாக வந்து நேசிக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும். சில பேர் வந்து செடி வைக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் வந்து செடி லவ்வராக இருக்க மாட்டாங்க. பிடிக்கும் ஆனால் இருக்க மாட்டாங்க. எனக்கு அப்படி கிடையாது, செடின்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து என்னோடய வயசுக்கு வந்து நான் இவ்வளோ எஃபெக்ட் போட்டு நான் அதில் வேலை பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சிருக்குங்கிறனால நான் யாரையுமே கார்டனை வந்து வேலை இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நானே தான் மண் எடுத்துகிட்டு வர்றது, நானே தான் வந்து கலவை பண்ணுறது, செடி வைக்கிறது, தண்ணி விடுறது எல்லாமே நான் தான். அதனால் வந்து எல்லாமே நம்ம கைப்பட பண்ணும்போது அது பட்டு போகவோ அழிஞ்சு போகவோ நம்மளால் ஏற்றுக்க முடியாது இல்லையா? அதனால் கண்டிப்பாக இந்த செடியெல்லாம் நான் விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரத்துலலாம் போயிட மாட்டேன். அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க, இனிமேல் வந்து ஃப்ரீ சீட் கொடுக்க மாட்டிங்களா அங்கே போயிட்டிங்கன்னா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாருக்குமே வந்து சீடு வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கேயும் வந்து ஆள் வச்சு பார்த்துட்டு அங்கேயும் வந்து நான் கார்டன் ஸ்டார்ட் பண்ணலாம், மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இங்கே வந்து கார்டன் பார்க்கலாம். எங்கள் அம்மாவை தான் கொண்டு வந்து வைக்கலான் இருக்கிறேன். அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமுமே விதை கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா நிறைய கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்க, எனக்கு எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்கன்னு. நீங்களே யோசிங்க சிஸ்டர். நானே வந்து உங்ககிட்ட எல்லா வீடியோலேயுமே சொல்லியிருப்பேன், அடிக்கடி சொல்லியிருப்பேன். இவங்க அப்போ நினச்சிருப்பீங்க, என்னடா இந்த பொண்ணு வந்து எப்போ பார்த்தாலும் என்னமோ வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்குன்னு. நிஜமாவே எங்கள் வீட்டில் சர்வெண்ட்டு கிடையாது. என்னால் வந்து எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். எந்த டைம் எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, அதே நேரம் எனக்கு விதையும் கிடைக்கணும். அந்தளவு ஒரு நூறு பேருக்கு கொடுக்குறேன்னா அந்தளவு விதையும் எனக்கு கிடைக்கணும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சுட்டு தான் வந்து ஒரு அதுக்கப்புறம் வந்து விதை நான் கொடுப்பேன். ஏன்னா நான் வந்து பாதி வந்து சமையல் பண்ணுவேன். நம்ம மாடி தோட்டத்தில் நிஜமாவே சொல்கிறேன், ஒரு அஞ்சு பேர் நான் வச்சுருக்க தோட்டம் வந்து அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் அன்றாடம் காய் எடுக்கிறேன். இல்லை ஏதோ ஒரு கீரையோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஆனாலுமே அதையும் மிஞ்சி தான் வந்து நமக்கு வந்து விதை கிடைக்கிது. இப்போ அந்த விதையை வந்து நான் கலெக்ட் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்கணுன்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஃப்ளவர் செடியுமே நிறைய வாட்டி கேட்குறீங்க. முக்கால்வாசி வந்து இன்டோர் பிளான்ட்டு, ஃப்ளவர் செடி அப்படி சில பேர் கேட்குறீங்க. சில பேர் வந்து எனக்கு வந்து முடக்கத்தானால மூலிகை ஐட்டமாக கேட்குறீங்க. இலை பிரண்டை, பட்டை பிரண்டை, உருட்டு பிரண்டை அது மாதிரி கொடுங்க, இல்லை அந்த மாதிரி கேட்குறீங்க. ஒரு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொன்று கேட்குறீங்க. நான் வந்து எல்லாமே சேர்த்து வந்து கொரியர் பண்ண முடியாது. அதனால் போன வாட்டி வந்து மூலிகை இதாக கொடுத்தேன். இந்த வாட்டி வந்து என்ன கொடுக்கலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்டோர் பிளான்ட்டு கொடுக்கலாமா, இல்லை ஃப்ளவர் சீட் கொடுக்கலாமா, என்ன கொடுக்கலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது கட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த அடினியம் வந்து எல்லாருமே கேட்குறீங்க. அடினியம்லாம் நான் காசு கொடுத்து வாங்கினது என்னோடய மாடி தோட்டத்துக்கு. எனக்கு வந்து அன்னாடும் பூ பார்க்கணும் ஆசையாக இருக்குங்கிறதுனால வாங்கினது. அது வந்து ஓகே, அது கொடுக்கலாம். அது வந்து நான் என்ன ரேட்டு வாங்கினேனோ அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்க முடியும். நீங்கள் ஃப்ரீயாலாம் கேட்டிங்கன்னா எப்படி கொடுக்குறது? அதுவும் இல்லாமல் அது வந்து கொஞ்சம் பெரிய பிளான்ட்டு, அதை பார்சல் அனுப்பணுன்னாலும் கஷ்டம்தான். அது அனுப்புறதுனால எனக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கான கொரியர் சார்ஜ் நீங்கள் பண்ணி பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இன்னும் வந்து அதை மெயின்டனே பண்ணலை. அடினியம் வந்து ஒரு ம என்னது என்ன சொல்கிறது, ஒரு ம உரமோ இல்லை அதுக்கு வந்து கேர் பண்ணி ஒரு பெரிய பாட்டில் வச்சா எந்த அளவு வந்து நம்ம அதுக்கு சத்தும் நல்ல ஒரு வேர் போகிறதுக்கான இடம் கொடுக்குறோமோ அந்தளவு பெருசாகும். எனக்கு அதுக்கான டைமும் இல்லை. என்கிட்ட பார்த்திங்கன்னா நூற்றி நூற்றி இருபது பிளான்ட் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் என்னால் கஷ்டமாக இருக்குது ப்ளா பார்க்கறதுக்கு. அந்த அடினியம் கலெக்ஷன் மட்டுமே நூற்றி இருபது இருக்குது. அதனால் சரி ஒன்று ஒன்றா பார்ப்போம், மெதுவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கான பாட் வாங்கணும், வாங்கிட்டு தான் ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் ரொம்பவே பசுமையாக இருக்குது. நான் ரொம்ப கவலைப்பட்டதெல்லாம். ஆனால் ஒரு சில பிளான்ட்டெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப காஸ்ட்லியான பிளான்ட்டெல்லாம் நான் விதை போட்டுட்டு போனேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு இது ஒரு நானூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சு அமேசான்லேருந்து வாங்கினேன் ஃப்ளவர் சீடு. அதை வந்து விதையாக போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருந்தது நல்லா வளர்ந்துருந்தது. சரி ஓகே சூப்பராக இனிமேட்டு வந்துருங்கிற ஒரு ஹாப்பியில் போனேன். வந்து பார்த்தா அப்படியே காஞ்சி போய் ரொம்ப ஒரு மாதிரி தண்ணி அந்த ஊற்றுனவங்களுக்கு அது சரியாக தினமும் தண்ணி ஊற்றாம விட்டுருக்காங்க. அது வந்து விதை இல்லையா, தினமும் தண்ணி ஊற்றலைன்னா என்ன ஆகும், அது அப்படியே காஞ்சி போயிடும் செடி. நான் அது சொல்லாமல் விட்டுட்டேன். நான் பெரிய பிளான்ட்டுக்கு மட்டும் ஒன்று விட்டு ஒரு நாள் ஊற்றுங்கப்பான்னேன். இந்த விதைக்குமே அது மாதிரி ஊற்றி அது மொத்தமுமே காலி ஆயிடுச்சு. நாலு அஞ்சு தொட்டியில் போட்டு போனேன், அது மொத்தமே காலி ஆயிடுச்சு. ஒரு four hundred five hundred loss எனக்கு. சரி ஓகே. அதே மாதிரி இப்போ கொரியர் பார்த்திங்கன்னா நாலஞ்சு கொரியர் எனக்கே ரிட்டன் வந்துருச்சுங்க. நான் அஞ்சு கொரியர் ரிட்டன் வந்ததுனால எனக்கு ரொம்ப இப்போ பாருங்கள், நான் அதுக்கு பே பண்ணி நான் அனுப்பியிருக்கேன். ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்னு நான் பே பண்ணி வந்து அனுப்பியிருக்கேன். இப்போ அது எனக்கே வந்து ரிட்டன் ஆகிருக்கு. அட்ரஸ் சரியில்லை, ஃபோன் நம்பர் சரியாக அவங்க போடாமல் விட்டது, இதெல்லாம் வந்து திரும்ப அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன் எடுக்கவும் இல்லை. அதனால் இருக்கிறத அனுப்பி விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா எனக்கு வந்து அது ரிட்டன் வந்ததுனால திரும்ப இப்போ என்னை அனுப்ப சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும், அது போஸ்ட் கவரில் தான் போட்டு அனுப்பலான்ட்டு இருக்கிறேன் இந்த வாட்டி. அது என்னோடய மிஸ்டேக்கும் கிடையாது. ஏன்னா என்னோடய அட்ரஸ் கரெக்டாக எழுதுனனால தான் எனக்கு வந்திருக்கு. அவங்க வந்து அட்ரஸ் வந்து சரியாக கொடுக்காத கொடுக்கலையா இல்லை என்னன்னே எனக்கு தெரியல. அது வந்து தப்புன்ட்டு மார்க் பண்ணி எனக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ வந்து அவங்க கொடுக்காததுனால சரியாக அட்ரஸ்ஸு இப்போ நானே தான் வந்து பே திரும்பவும் பே பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்குது. இது மாதிரி சங்கடமும் எனக்கு தனியாக வருது. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நமக்கு இப்போ திரும்பவும் நான் வந்து போஸ்ட் கவரில் தான் இந்த வாட்டி போட போகிறேன். ஏன்னா திரும்பவும் நான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்து ஒவ்வொரு கவரும் பண்ண முடியாது. அதனால் போஸ்ட் கவரில் அவங்க அட்ரஸ் போட்டு அனுப்பலான்ட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், இந்த நாலஞ்சு பேருக்குமே அனுப்பணும் நெக்ஸ்ட் வீக்கு. அனுப்பும்போது சில பேர் வந்து ரொம்ப ஆவலோடு கேட்டுட்டு இருந்தாங்க, எனக்கு கொடுங்க ஃப்ளவர் செடி கொடுங்க, இன்டோர் பிளான்ட் கொடுங்கன்ட்டு மெசேஜ். பே பண்ணி கூட நான் வாங்கிக்கிறேன், நான் காசு கூட கொடுத்துட்றேன்னு. எனக்கு காசெல்லாம் தேவை கிடையாது. நான் வந்து சொல்கிற ஒரு இன்டோர் பிளான்ட் வந்து வேணும்னாக்கா இன்டோர் பிளான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மூலிகை வேணும்னா மூலிகை வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஃப்ளவர் சீடு தான் வேணும்னாக்கா அதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இந்த எது அதிகமான கமெண்ட்டு எது வேணும்னு கேட்குறாங்களோ அதை அனுப்பலாம். Okay, bye.